அவ்யாஜ கருணாமூர்த்தின்னு சொல்லிட்டே இருந்தா அப்படின்னா இந்த ஒரு நாமாவளி போறோம், எல்லா விதமான விஷயமும் தானா நடக்கும். காரிய சித்தின்னு சொல்லுவா. சில பேர் எது பண்ணினாலும் டிலே ஆகிட்டே இருக்கும். ஏதோ பண்றேன், இதை பண்றேன், அதை பண்றேன், எது பண்ணினாலும் விளங்காது. அந்த மாதிரிலாம் கஷ்டம் இருக்கும். அந்த மாதிரி கஷ்டம் இருக்கிறவா, கஷ்டப்படுறவா இந்த நாமாவளியை சொன்னால் எந்த விதமான பூஜைகள் மற்ற விஷயங்கள்லாம் இல்லாம அம்பாளே நேரடியா வந்து அதுக்கான வழி என்னவோ அதை செஞ்சு கொடுப்பா. இந்த சப்தம் அதை செய்யும். வியாதி கருணாமூர்த்தி அனுபவிக்கணும். சொன்னால தேவலாம் வியாதி கருணாமூர்த்தியும் 5 லட்சம் தடவை சொல்லுங்களேன். சொன்னா பலனை கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் கேட்கலாம். நம்ம வந்து அந்த முயற்சியை ரொம்ப கூடுதலா எடுக்கிறது இல்லை, அதனால ரொம்ப அலட்சியமா இருக்கும், அவ்வளவுதான். அந்நியஸ்மாத் சரணம் நாஸ்தி, வேற காலை விட மாட்டேன், உங்க காலை விட மாட்டேன், கண்டிப்பா கருணை பண்ணுவா. அவளுக்கு சொல்லணும்னு உள்ள கருணைங்கிறது அவளுடைய சுபாவம். நெருப்புக்கு எப்படி தொடர்றது சுடுறதுங்கிறது சுபாவம், சூழ ஒளி இருக்கிறதுங்கிறது சுபாவமும், அந்த மாதிரி எல்லாருக்கும் கருணை பண்றதுதான் அவளுடைய வடிவமேன்னு சொல்லி அந்த வடிவத்தை தியானம் பண்றதுனால நமக்கு மிக விரைவாக அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா. அதை பெற முயல்வோமாக.